78 லட்சம் பேரை வந்து லட்சாதிபதி ஆக்கியிருக்காருன்னு ஒரு அப்பட்டமான பொய். இதுக்கு என்ன முத ஆதாரம் இருக்கு? சோறு கூட போடுறோம், ஆனா ஓட்டு போட முடியாது bjpக்குன்னு தெள்ள தெளிவா தமிழக மக்கள். முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மைக்க பிடிச்ச உடனே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி மட்டுமே வந்து குறை கூறணும்ன்ற ஒரே நோக்கத்தோட நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. உயிரோட இல்லாத நபரை கூட வந்து அவங்களுடைய மொபைல் நம்பரை கூட மிஸ்யூஸ் பண்ணி மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினரா சேர்த்த ஒரு கூட்டம் தான் பாஜகவினர். நாங்க ஒண்ணு QR கோடை காமிச்சு பணம் பறிக்கவோ இல்ல வந்து மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கவோ பண்ணல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நம்பிக்கை துரோகம் செய்து விட்டுதான் bjpயினருடன் கூட்டணி, அதாவது யாருக்கு எஸ்டிபிஐ நீட்டா கழட்டி விட்டுட்டாரு. நீங்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்காக ஏன் வந்து எல்லார் கால்லயும் விழுகிறீங்க? இன்னும் அந்த கால்ல விழுகிற பழக்கத்தை விடல. பெரும்பான்மையா வந்து நாங்க சீட்ல ஜெயிச்சிட்டோம்னா நாங்க சொல்ற ஆள் தான் முதலமைச்சர், யாரா வேணா இருக்கலான்ட்டு ஒரு இக்கனா வச்சுட்டாரு. யாரு? அமித்ஷா அவர்கள்.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் இளம் பேச்சாளர் மற்றும் வழக்கறிஞர் தோழர் ஜெயபிரபா இளங்கோ அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீபத்துல தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா திமுக வந்துட்டு 100 நிமிஷம் வந்து பேசினாலும் தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு இனிமேல் அதை நம்புறதுக்கு தயாரா இல்லை அப்படின்ற மாதிரி பேசி இருக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல வர்றேன். 100 நிமிஷம் திமுக காரங்க பேசணுன்ற அவசியம் இல்லைன்றது என்னுடைய கருத்து. என்னன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவான பாதையில தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது அனைத்து எதிர்கட்சிக்கும் ஒரு பெரிய பயத்தை உண்டு பண்ணியிருக்கு. முதல்ல அது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசியதுல நம்ம எடுத்துக்கலாம். பிரஸ் மீட்ல நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு பதட்டம், ஒரு அதாவது என்ன பிரஸ் பேசுறத வந்து அவங்க காதுலயே வாங்க விடாத அளவுக்கு வாங்காம வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க. ஒரு பயம், பதட்டம் எல்லாம் இப்பவே இந்த 2026 தேர்தலை நோக்கி பயணிக்கும் பொழுது திமுக இப்ப இருந்தே முன்னெடுப்பு எல்லாமே எடுத்து நடத்திட்டு இருக்காங்களேன்றது அவங்க முகத்துல ஒரு பயத்தை காமிச்சது எல்லாருமே பார்த்தோம். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ஒரு பெரிய பொய்யை எடுத்து வச்சிருக்காங்க இந்த பிரஸ் மீட்ல. 78 லட்சம் பேருக்கு மகாராஷ்டிரால வந்து லட்சாதிபதி ஆக்கியிருக்காரு மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் வந்து 78 லட்சம் பேரை வந்து லட்சாதிபதி ஆக்கியிருக்காருன்னு ஒரு அப்பட்டமான பொய். இதுக்கு என்ன முத ஆதாரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதற்கான ஆதாரம் இருந்தா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து நம்மகிட்ட கொடுக்கலாம். இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி பொய் பிரச்சாரம் வந்து இப்ப இருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்றதுதான் இந்த பேட்டியின் மூலமா நம்ம தெரிய வருது. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்றத பத்தி தமிழிசை அவர்கள் பேசுவதற்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்றேன். நீங்க எலெக்ஷன் வேலைகளை வந்து நாங்க இப்ப இருந்தே முன்னெடுத்து நடத்திட்டு இருக்கோம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றது ஒரு பக்கம் உங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுது. நாங்க செய்யறதை நீங்க செய்யலாமே, ஒன்றிய அரசு தானே வந்து இந்தியா வந்து ஆண்டுட்டு இருக்கிறது நீங்க தான். மக்கள் கிட்ட என்ன குறைகளை கேட்டறிஞ்சீங்க, என்ன நீங்க இல்ல உங்க கட்சிக்கு வந்து என்ன எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்கன்றத நீங்க தெரியப்படுத்துங்க. இப்படி மக்கள் குறைகளை கேட்கறதுக்கு இந்த ஓரணியில் தமிழ்நாடு ஒரு சின்ன ஒரு தூண்டுதலா இருக்குன்றதுக்காக தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க திராவிட. இதை வந்து நீங்க என்கரேஜ் பண்ணலனாலும் டிஸ்கரேஜ் பண்ணாம இருக்கலாம். இப்படி பண்ணாததுனாலதான் எம்பி எலெக்ஷன்ல தோத்துருக்கீங்க நீங்க. முதல்ல அதை நீங்க முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். கவர்னர் பதவியை வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்து இங்க தமிழ்நாடு கவர்னரா நம்மள ஆக்குவாங்கன்னு நினைச்சு நீங்க எம்பி எலெக்ஷன்ல நின்னீங்களா, இல்ல அதனால தோத்துட்டீங்களான்றதுதான் தெரியல. சரி, தோல்விக்கு அப்புறமும் ஒரு மாநில தலைவர் பதவியாவது தமிழிசை அவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். அதற்கும் நீங்க தகுதி இல்லைன்னு தான் கட்சியில எந்த ஒரு இதுவும் இல்லாம மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இப்ப ரீசெண்டா கூட ஒரு இதுல வந்து பாத்திருப்பீங்க, ஒரு பெரியவர் வந்து பேசினதை, உங்களுக்கு சோறு கூட போடுறோம் ஆனா ஓட்டு போட முடியாது bjpக்குன்னு தெள்ள தெளிவா தமிழக மக்கள், இது வந்து அந்த பெரியவர் சொன்னது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அவர்கள் மனதுல வந்து bjp எந்த காலத்திலும் தமிழகத்துக்குள்ள வரவே முடியாது அப்படின்றதுடைய பிரதிபலிப்பு தான் அவருடைய வார்த்தைகள். அதை முதல்ல நீங்க தமிழிசை வந்து தெளிவா புரிஞ்சுக்கங்க. அதை விட்டுட்டு இந்த ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், இதை பத்தி எல்லாம் இந்த மாதிரியான திட்டங்களை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு bjpல யாருக்குமே எந்த தகுதியுமே கிடையாது.
திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 50 மாசத்துல எந்த ஒரு புதிய திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது பேசியிருக்கிறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதிமுக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தீங்கன்னு ஒரு பட்டியல் போடுங்க. நாங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எத்தனை திட்டங்களை வந்து செயல்படுத்தி இந்த 4 ஆண்டு காலத்துல மக்கள் அதுல எவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்கன்னு தெளிவா நாங்க வந்து ஒரு டேட்டா பேஸ் வந்து சப்மிட் பண்ண நாங்க ரெடி. அது மாதிரி அதிமுகல எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சரா இருந்தப்பையும் சரி, அதற்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்பையும் சரி, நீங்க எவ்வளவு நாட்டு மக்களுக்கு தமிழக மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னு ஒரு பட்டியல் இடுங்க. அதற்கப்புறம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி வந்து இந்த கம்பேரிசனுக்கு அப்புறம் வேணா நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே செய்யல அப்படின்ற இது உறுதிப்படுத்தப்பட்டா நாங்க வந்து மக்களிடம் வந்து நாங்க மேற்கொண்டு இத பத்தி பேசுறதுக்கு நாங்க ரெடி. முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மைக்க பிடிச்ச உடனே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி மட்டுமே வந்து குறை கூறணும்ன்ற ஒரே நோக்கத்தோட நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. நான் என்ன கேக்குறேன், நீங்க உங்க திட்டங்களை சொல்லுங்க. நாங்க இந்த வருஷம் இந்த 10 ஆண்டு காலம் வந்து ஆட்சி புரிஞ்சீங்க, இந்த 10 ஆண்டுகள்ல நாங்க இந்த திட்டம்லாம் கொண்டு வந்தோம், நீங்க ஒரு லிஸ்ட் போடுங்க. அதை விட பல மடங்கு அதிக திட்டங்களை உறுதியாக நமது முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த 4 ஆண்டு காலத்துல வந்து செஞ்சிருக்காங்கன்றது மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு, இந்திய மக்களுக்குமே தெரியும். அதாவது இந்தியாவில மட்டும் இல்லாம உலக தலைவர்களே ஒரு முன்னுதாரணமாக தமிழகத்தை வந்து எல்லா இடத்திலும், எல்லாவற்றிலும், எல்லா திட்டங்களிலும் ஒரு முன்னுதாரணமாக கொண்டு போய் செயல்படுத்திட்டு இருக்காங்கன்றது மக்களுக்கு தெரியும். அது எடப்பாடி அவர்களுக்கு புரியலைன்னா அவர் வந்து வெறுமனே குறைகளை மட்டுமே கூறி திமுகவினுடைய செயல்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணி பேசி அதை வச்சு ஓட்டு வாங்கணும்னு நினைச்சா அது வந்து ஒரு பெரிய முட்டாள்தனமா நான் நினைக்கிறேன்.
தோழர், இந்த ஓரணியில் தமிழ்நாடு மூலியமாக நடத்தப்படுறதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருடைய போன் நம்பர் வந்து ஓடிபி மூலியமாக வாங்கப்படுது. இது மூலியமாக தகவல் திருட்டு நடப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால இதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற சென்னை மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்துட்டு ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த வழக்கு வந்து தொடுக்கப்பட்டது கண்டிப்பா ஒரு பாஜகவோ இல்ல அதிமுகவினரா தான் இருக்கணும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற உறுப்பினர் சேர்க்கையில முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து வெறும் 7 நாட்களில் 50 லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்கன்றதுதான் இங்க பெரிய விஷயமே. அதை ஆரம்பிச்சு ஒரு 7 நாள்ல ஒரு 50 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்கன்ற ஒரு பயத்தினாலதான் இதை நிப்பாட்டுறதுக்காக தான் முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் இதை ஓரணியில் தமிழ்நாடை நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டா அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், bjp க்கோ இல்ல ஏடிஎம்கேக்கோ வந்து ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். அதற்காக மட்டுமே தான் இதை நிப்பாட்டி இருக்கணும். ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும், bjp யினரும் அதிமுகவினரும் தெளிவா புரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த மாதிரி ஒரு கேஸ் கொடுக்குறீங்கன்னா எடுத்த உடனே கோர்ட்ல வந்து ஆமா ஓடிபி வச்சு மிஸ்யூஸ் பண்றோம்லாம் டிக்ளேர் ஆயிடுது. என்னன்னா ஓடிபி வைத்து தெளிவா அந்த ஆப்ல இந்த நபர் தான், இப்ப ஏன் ஒரு நபரை சேர்க்கிறோம்னா அந்த நபருடைய மொபைல் நம்பர் வந்து என்ட்ரி ஆயிருச்சா, அவங்க கையில தான் அந்த செல் இருக்கான்றத கன்ஃபர்மேஷனுக்காக மட்டும்தான் இந்த மொபைல் நம்பர் வாங்குறோம், அந்த நபர் தான் அப்படின்றதுக்கு. நாங்க ஒண்ணும் வந்து 100 சிம் வாங்கிட்டு அதுல இருந்து மிஸ்டு கால் கொடுத்து தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியோ இல்ல bjp யினர் மாதிரியோ வந்து மிஸ்டு கால் கொடுத்து, அதாவது உயிரோட இல்லாத நபரை கூட வந்து அவங்களுடைய மொபைல் நம்பரை கூட மிஸ்யூஸ் பண்ணி மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினரா சேர்த்த ஒரு கூட்டம் தான் பாஜகவினர். ஸோ அந்த மாதிரிலாம் நாங்க வந்து பண்ணல. தெளிவா நாங்க வந்து ஒரு நபர் அவருடைய கையில அவர்கிட்ட யூஸ் பண்ற மொபைல் நம்பர் அவருக்கிட்ட கேட்டு அவங்க பெர்மிஷனோடயே தான் வாங்குறோம். அவங்க கண்ணு முன்னாடியே தான் ஓடிபி போகுது அவங்களுக்கு. அவங்களுடைய பாக எண், அவங்க எந்த தெருவுல இருக்காங்க, எந்த ஊர்ல இருக்காங்க, என்ன நம்பர் அவங்களுடைய அந்த பாகத்துல அவங்களுக்கு என்ன நம்பர் ஒதுக்கப்பட்டிருக்கு, அவங்க பேரு, அப்பா பேரு எல்லாமே கிராஸ் செக் பண்ணி அவங்களுடைய மொபைல் நம்பரை உறுதிப்படுத்தி உங்களுக்கு திமுகவில் இணைய விருப்பமான்னு கேட்டு அவங்க ஆம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த ஓடிபி போகும். அதுவும் அந்த ஓடிபியில தெளிவா ஓரணியில் தமிழ்நாடுக்காக தான் வாங்குறோன்றது வந்துரும். நாங்க ஒண்ணு QR கோடை காமிச்சு பணம் பறிக்கவோ இல்ல வந்து மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கவோ பண்ணல. வெளிப்படையா மக்களுக்கு எல்லாமே தெரியும். எதுவும் இங்க வந்து மறைச்சு அதாவது நீங்க சொல்ற மாதிரி வந்து ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி எதுவும் இங்க நடக்கல. அத முதல்ல நீங்க bjp-னரும் அதிமுகவினரும் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், அதாவது இந்த கான்செப்டை வந்து கையில எடுத்தது வந்து பிடிக்காம ஒரு சிலர் செஞ்ச சரிதான். இதை வந்து திமுக வந்து ரொம்ப ஈஸியா கடந்துரும். அதாவது சட்டங்கள் மூலமாக இதுக்கு கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
பொதுவா எல்லா தேர்தலையும் அதிமுகவோ இல்ல கடந்த சில தேர்தல் பாத்தீங்கன்னாக்கா bjp யும் பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து திமுகவை 99% தாக்கி பிரச்சாரத்தை பண்ணும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஆகட்டும் bjp ஆகட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ், விசிக, இடதுசாரி கட்சிகள் இவர்கள் தான் பெருமளவுக்கு தாக்குறாங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையா என்ன சொல்றாருனாக்கா, விசிகாவோட கொடிக்கம்பத்தை எந்த ஊர்லயும் ஏத்த விடாம திமுக அரசு வந்து தடுக்குது, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபம் வர மாட்டேங்குது திருமாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திருமாவை டெம்ப்ட் பண்றாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இடதுசாரிகள்லாம் இந்த நாட்டுல இருக்கிறாங்களா, கம்யூனிஸ்ட் கட்சிகளை காணாம போச்சு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரோசம் இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை சீண்டி கம்யூனிஸ்டுகளை பற்றிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கட்சி வந்துட்டு திமுக கூட்டணியை விட்டு வெளியே போகணுன்றதுக்கு ப்ரொவோக் பண்ற மாதிரி அவர் பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து தெளிவு இல்லை. என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை வந்து எப்பயுமே என்னைக்குமே வந்து சர்வசாதாரணமா நீங்க வந்து உடைச்சிட முடியாது. அது எதனாலன்னா, கூட்டணி கட்சிகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நமது தமிழக முதல்வர் அவர்களை வந்து முழுமையா நம்பி கூட்டணி வச்சு ஜெயிச்சு இன்னைக்கு ஆட்சியில இருக்கோம். இன்னமும் எத்தனை தேர்தல்கள் வந்தாலும் இந்த கூட்டணி உடையாதுன்றதுல நம்ம உறுதியா இருக்கிறோம். ஆனால் எடப்பாடி அவர்களுடைய நிலைமை அது கிடையாது. எஸ்டிபிஐ கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அவங்க கூட்டம் போடுறாங்க. எஸ்டிபிஐ கூட்டத்துல வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சத்தியம் பண்றாரு, நான் எந்த காலத்திலயும் bjp-யோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ அந்த வாக்குறுதி வந்து எஸ்டிபிஐ நம்புறாங்க. கடைசியா இப்ப என்ன நடந்தது? நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவரா பொறுப்பேற்ற உடனே வந்து அமித்ஷா அங்கிருந்து வந்தாரு. எடப்பாடி வந்து த்ரெட்டன் பண்ணி உள்ள வந்தாங்களோ இல்ல அவர் கால்ல விழுந்து அமித்ஷா கிட்ட கெஞ்சி வந்தாரோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நம்பிக்கை துரோகம் செய்து விட்டுதான் bjp-யினருடன் கூட்டணி, அதாவது யாருக்கு எஸ்டிபிஐ நீட்டா கழட்டி விட்டுட்டாரு. கழட்டி விட்டுட்டு bjp-யுடைய வந்து கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னு அப்பட்டமா நாங்க வந்து கூட்டணியை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதற்கு நடுவுல வந்து இவரு விஜயுடனும் பேச்சுவார்த்தை, புதிதா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் இங்க புரியல என்னன்னா, நீங்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்காக ஏன் வந்து எல்லார் கால்லயும் விழுகிறீங்க? இன்னும் அந்த கால்ல விழுகிற பழக்கத்தை விடல. முதல்ல எடப்பாடி அவர்கள் ஒரு விஷயம் தெளிவா தெரியுது என்னன்னா, எடப்பாடி கிட்ட எடப்பாடி மட்டுமே நம்பி எந்த கட்சியும் அவருடன் கூட்டணி வைக்க மாட்டாங்க. அவர் வந்து அதிமுக அப்படின்ற ஒரு நிழலில் இருக்கிறாருன்றத முதல்ல அவர் தெளிவா புரிஞ்சுக்கணும். எடப்பாடி அவர்கள் வந்து அதிமுகவை வந்து இப்போ வரைக்கும் வந்து என்னோட கட்சி என்னோட கட்சின்னு ரெஜிஸ்டர் பண்ணி அவர் என்னுடையதாவே ஆக்கிட்டு, இப்ப நான் அதிமுகவுக்கே நான் தான் எல்லாம். ஏன்னா அதிமுக தொண்டர்களுக்கு, உண்மையான தொண்டர்களுக்கு தெரியும் இந்த கட்சி என்ன நிலைமையில இப்ப இருக்குன்றது தெளிவா தெரியும். அதிமுக தொண்டர்கள் இவரை விருப்பப்பட்டு இவரை வந்து ஏதோ எலெக்ட் பண்ணி இவரை தலைவராக்கின மாதிரியும் இவரா ஒரு இமேஜினேஷன்ல இருக்காரு. முதல்ல எடப்பாடி அவர்கள் ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும் என்னன்னா, திமுகவிற்கு எந்த காலத்திலும் கூட்டணியை பத்தி எந்த பயமும் இல்லை. உங்களை மாதிரி வந்து எங்க கூட கூட்டணி வைங்க கூட்டணி வைங்க, பேச்சுவார்த்தை ஓடுது, இந்த மாதிரியான விஷயங்கள் திமுக செய்யணும்ன்றது அவசியமே இல்லை. இன்னொன்னு, அதிமுகல நிலையான கூட்டணின்றது இல்லைன்றது மக்களுக்கே தெரியும். ஏன்னா இன்னைக்கு bjp யோட கூட்டணின்னு கை கோர்த்துட்டீங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவங்களே என்ன சொல்றாங்க, அமித்ஷா ஒரு மேடையில என்ன சொல்லியிருக்காரு, பெரும்பான்மையா வந்து நாங்க சீட்ல ஜெயிச்சிட்டோம்னா நாங்க சொல்ற ஆள் தான் முதலமைச்சர், யாரா வேணா இருக்கலான்ட்டு ஒரு இக்கனா வச்சுட்டாரு. யாரு? அமித்ஷா அவர்கள். அடுத்து இவர் என்ன சொல்றாரு மறுநாளே, இல்ல இல்ல நாங்க பேசிக்கிட்டோம், நாங்க நல்லாதான் இருக்கோம் கூட்டணியில, நான் தான் முதலமைச்சரு, நான் வந்து ரோட் ஷோ ஆரம்பிக்கிறேன்னு ஒரு சுந்தரா டிராவல்ஸ் பஸ் எடுத்துட்டு சுத்திட்டு இருக்காரு. அதுவுமே மக்கள் எந்த அளவு வரவேற்பு தராங்கன்றத வந்து ஒவ்வொரு ஊர்லயுமே நம்ம தெளிவா நேரடியா வந்து நேரலை மூலமாவே நம்ம எங்க இருந்து வேணா பாத்துக்கலாம் அவருடைய ரோட் ஷோ எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத. இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து புதிதா கட்சி தொடங்கிட்டாங்க, இவங்களோட கூட்டணி வைக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு டவுட்டோடயே தான் எல்லாருக்கிட்டையுமே கூட்டணி ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிற மாதிரி கூட்டணி வைக்கலாமா வேணாமா நீங்களே இன்னொரு கன்க்ளூஷனுக்கு வராதப்ப திமுகவுடைய கூட்டணியை பத்தி குறை சொல்லி நாங்க இப்படி பண்ணோம், கூட்டணி கட்சியவே நாங்க வந்து அவமதிக்கிறோம் இப்படி எல்லாம் சொல்றது வந்து உங்களுக்கு உண்மையிலே வேஸ்ட் ஆஃப் டைம் தான். அதை விட்டுட்டு எங்களை குறை சொல்றதை விட்டுட்டு மக்கள் கிட்ட போய் தெளிவா நீங்க என்னென்ன திட்டங்கள் பண்ணீங்க அதெல்லாம் சொல்லி ஓட்டு கேளுங்க. அதை சொல்லி ஓட்டு கேட்கிற அளவுக்கு உங்ககிட்ட லிஸ்ட் இல்ல, அதனால திமுகவை குறை சொல்றீங்க, அவ்வளவுதானே தவிர்த்து திமுக கூட்டணியை வந்து குறை சொல்லி அதுல வந்து அந்த குறை சொல்றதுனால ஓட்டு வந்து நம்ம வாங்கிருவோம்னு நினைச்சா அது பகல் கனவு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அவர் வந்து காண்றது வந்து பகல் கனவா மட்டுமே எப்பயுமே இருக்கும்.
எடப்பாடி பழனிசாமி இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. என்னன்னாக்கா, தமிழ்நாட்டுல மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா அதுக்காக இறங்கி போராடுகின்ற ஒரே இயக்கம் அதிமுக அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
மக்களுக்காக இறங்கி போராடுற ஒரே இயக்கம் அதிமுகன்னா, முதல்ல அவங்க போராடி இருக்க வேண்டியது வந்து bjp அரசாங்கம், ஒன்றிய அரசு வந்து தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டிய 2000 கோடி நிதி வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒதுக்கல. அதை கேட்டு bjp-னரிடம் வந்து ஒன்றிய அரசு கிட்ட வந்து டெல்லியில போய் உட்கார்ந்து போராடி இருந்தா மக்கள் வந்து உண்மையிலேயே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதை பத்தி எந்த ஒரு ரியாக்ஷனுமே கிடையாது அதிமுகவின் எடப்பாடி அவர்களிடம் இருந்து. ஏன்னா அவங்க bjp-யோட கூட்டணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, தெளிவா தெரிஞ்சது. அதனாலதான் ஒரு வருடத்திற்கு முன்னாடியே வந்து வாய்க்கு பூட்டு போட்டுட்டாரு. நம்ம வந்து வாயை திறந்தோம்னா பிரச்சனை, கூட்டணிக்கு பிரச்சனை ஆயிடும் அப்படின்ட்டு அமைதியா இருந்துட்டாரு. இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மக்களுக்காக போராடவே இல்லை அப்படின்னு சொன்னா அது ஒரு அப்பட்டமான ஒரு பொய். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது வெள்ள பாதிப்பு வரும் பொழுதும் சரி, வெள்ளம் வந்து சென்னை மக்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க, அதை இப்ப எவ்வளவு சரி பண்ணியிருக்காங்கன்றது சென்னை மக்களுக்கு தெரியும். அதே மாதிரி தமிழகத்துல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நேச்சுரல் டிசாஸ்டர் ஒவ்வொரு தடவையும், அதாவது தூத்துக்குடியா இருக்கட்டும், இல்ல வந்து கன்னியாகுமரியா இருக்கட்டும், ஒவ்வொரு ஊர்லயும் மழைக்காலங்கள்ல வெள்ள பாதிப்பா இருக்கட்டும், இல்ல மக்களுடைய குறைகளை கேட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கரெக்டான விஷயங்களை வந்து செய்யறதுல திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே முதலிடத்துல இருக்குன்றதை எடப்பாடி அவர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க எந்த காலத்துல மக்கள்கிட்ட போய் நீங்க நேரடியா பேசுறீங்க? எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் ஒரு 6 மாசம் தான் எலெக்ஷன் டிக்ளேர் பண்றதுக்கு அப்படின்றதுக்காக இன்னைக்கு மைக்க புடிச்சிட்டு மக்களுக்காக போராடுறோம் அப்படி இப்படின்னா மக்கள் நம்பிட மாட்டாங்க. நீங்க உங்களுடைய தலைவர்கள், அதாவது தலைவி ஜெயலலிதா அவர்கள் செய்ததே அதே தான் நீங்களும் இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி மட்டுமே அவங்க மக்களை சந்திச்சாங்க, அதே தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. என்னைக்கு அவர்கள் வீடு வீடாக சென்று, உங்கள் தலைவி வந்து வீடு வீடா சென்று மக்களிடம் ஓட்டு கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஏதாவது வீடியோ இருந்தா கூட காமிங்க. அதே மாதிரி மக்களிடம் வந்து நாங்க குறைகளை கேட்கிறோம்னு நீங்க என்னைக்கு முகாம்கள் போட்டீங்க? என்னைக்கு வந்து ஒரு திட்டங்களை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறத வந்து மக்கள் கிட்ட அதை வந்து உங்களுக்கு ஓகேவா, இந்த திட்டம் சரியா செயல்பட்டுட்டு இருக்கான்னு அதை கிராஸ் செக் பண்ணீங்களான்னு கூட எனக்கு தெரியல. இந்த மாதிரி எதுவுமே பண்ணாம எல்லாமே வந்து திமுக தான், திமுக மட்டுமே குறை கூறணும் முடிவு பண்ணிட்டு பேசுனா அதற்கு வந்து நாங்க பதிலளிக்கணும்ன்ற அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க வந்து குறை சொல்லணும் முடிவு பண்ணிட்டீங்க, அதனால நீங்க என்ன வேணா பேசலாம்னு மைக்கு கிடைச்சிருச்சுன்னு பேசுறீங்க. இன்னொன்னு, தேர்தல் நெருங்குறதுனால திமுகவை எதிர்க்கிறவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். திமுகவை எதிர்த்தவர்கள் எல்லாருமே எதிர்கட்சியாக மட்டுமே தான் உட்கார்றாங்களே தவிர்த்து ஆளுங்கட்சியா வர்றதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்றது வரப்போற 2026 தேர்தல்ல தெளிவா தெரியும். அது மக்களுடைய வாக்கு எண்ணிக்கை மற்றும் மக்களுடைய மனசுல என்ன, இப்ப தமிழக மக்கள் இப்ப அட் பிரசன்ட் என்ன நினைக்கிறாங்கன்றது 2026 தேர்தல்ல கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வெற்றி பெறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவாரு, அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க